நீங்க இந்த ப- நமக்கு வந்து டிஏ பிரச்சனை மட்டுமல்ல, நிறைய பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இந்த சங்கங்கள் எல்லாம் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியிலே என்ன ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி விட்டார்கள்? டிஏ ஒண்ணுதான் பிரச்சனை, மீதி எல்லாமே சுமூகமாக இருக்கிறது போன்ற ஒரு பிரச்சனையை இன்றைக்கு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். எல்லா துறையிலும் என்ன, ஒரு ஒப்பந்தம் போட்ட உடனேயே அந்த ஒப்பந்தத்தினுடைய ஓய்வு கால பலன் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கிடைக்கும். ஒரு நேற்றைக்கு முதல் நாள் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். ஒரு அய- வயதான அம்மாவை பார்த்தேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு வயசு. அவங்க பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல வாத்தியாரா வேலை பார்த்தவர். வெள்ளைக்காரன் காலத்துல வாத்தியாரா வேலை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ரிட்டையர் ஆகியிருக்கிறாரு. வெள்ளைக்காரன் காலத்துல வேலைக்கு சேர்ந்தவர். அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா உங்க வீட்டுக்காரர் ரிட்டையர் ஆன உடனே அவர் பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருந்தாரு, அவர் இறக்கும் போது எனக்கு வந்த பென்ஷன் வந்து முன்னூத்தி நாற்பது ரூபா. இப்ப இன்னைக்கு எவ்வளவு பென்ஷன் வாங்குறீங்கன்னு கேட்டேன். இன்னைக்கு அந்த அம்மா வாங்குற பென்ஷன் பதினேழாயிரம் ரூபாய். முன்னூத்தி நாற்பது ரூபாய் பென்ஷன் வாங்குற அந்த அம்மா இன்னைக்கு வயதான காலத்திலே எண்பது வயசுக்கு மேல போனா அந்த அம்மாவுக்கு பென்ஷன் கூடிடுச்சு. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ரூபாய் அந்த அம்மா வந்து பென்ஷன் வாங்குறாங்க. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு ஊதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் பொழுதும் அவர்களுக்கு ஊதிய ஊதிய உயர்வு கிடைக்கும் பொழுது, அவர்களுக்கு ஊதிய கமிஷன் வரும் பொழுது, ஊதிய கமிஷனிலே பணியிலே உள்ள தொழிலாளிகளுக்கு எந்த அடிப்படையிலே உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அதே அளவிற்கான உயர்வு, அதே அளவிற்கான ஊதிய பலன் அவர்கள் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கிடைக்கின்றது. ஆனால் இங்கே என்ன நிலைமை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே இந்த ஓய்வூதிய திட்டம் உருவாக்கப்பட்டது. தொண்ணூத்தி எட்டிலே ஓய்வூதிய திட்டம் உருவாக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்திலே ஒரு ஒப்பந்தம் போட்டோம், ரெண்டாயிரத்தி ஏழிலே ஒரு ஒப்பந்தம் போட்டோம், ரெண்டாயிரத்தி பத்திலே ஒரு ஒப்பந்தம் போட்டோம், ரெண்டாயிரத்தி பதிமூணிலே ஒரு ஒப்பந்தம் போட்டோம், ரெண்டாயிரத்தி பதினாறிலே ஒரு ஒப்பந்தம் போட்டோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று தொடர்ச்சியான ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறோம். இத்தனை ஒப்பந்தங்கள் போட்ட பிறகும் கூட ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த ஒப்பந்த பலன்கள் உயர்த்தப்பட்டதா? ரெண்டாயிரத்தி ஏழிலே அதிகாரிகளுக்கு அப்போது நாற்பது சதம் அவர்களுடைய ஓய்வூதியத்திலே ஓய்வு கால பலன் வழங்கப்பட்டது. ஆனால் பணியுள்ள தொழிலாளிகளுக்கு எவ்வளவு வழங்கப்பட்டது? ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு எவ்வளவு வழங்கப்பட்டது? அந்த நாற்பது சதம் வழங்கி இருக்க வேண்டும். பணியில் உள்ள தொழிலாளிகளுக்கு வழங்கிய உயர்வு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கி இருக்க வேண்டும். நாற்பது சதம் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. நாற்பது சதம் ஊதிய உயர்வு வழங்குவதற்கு பதிலாக பென்ஷன் ட்ரஸ்ட்ல பூரா எல்பிஎஃப் தான் இருந்தாங்க. பென்ஷன் ட்ரஸ்டில் எல்பிஎஃப் பதினைந்து சதம் உயர்வு குறைத்தால் போதும் என்று எல்பிஎஃப் தீர்மானம் நிறைவேற்றியது. பென்ஷன் ட்ரஸ்ட்ல எல்பிஎஃப் அப்படி தீர்மானம் நிறைவேற்றியது. திமுக ஆட்சி முடிந்து விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சியிலே பதினைந்து சதம் ஊதிய உயர்வு போதும் என்று ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பதினைந்து சதம் பென்ஷனிலே உயர்த்தி கொடுத்தால் போதும் என்று ஒப்பந்தம் போட்டார்கள். இன்னைக்கு என்ன ஒப்பந்தம் போட்டவன் பதினைஞ்சு சதம் போதும்னு சொன்னவன், பதினைஞ்சு சதத்துக்கு தீர்மானம் போட்ட அதிகாரிகள் இவர்களெல்லாம் இன்றைக்கு என்ன, இன்றைக்கு வீரர்கள் போல் பேசுகிறார்கள். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஆக்சுவலா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதத்திற்கு மேலே ஓய்வூதியம் உயர்த்தப்பட வேண்டும். இன்றைக்கு டிஏவுக்கு மேல ஒவ்வொரு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் அடிப்படை பென்ஷன்ல உயர்த்தணும். ஆனால் இதை பற்றி யாரும் பேசுவது கிடையாது. இதை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை பற்றியே கூட யாரும் கவலைப்படவில்லை. அது மாதிரி மினிமம் பென்ஷன், இங்கே நம்முடைய சகோதரிகள் வந்திருக்கின்றார்கள். அதுல ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் மரணம் அடைந்து விட்டால் அவர்களுடைய வாரிசுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் மூவாயிரத்தி ஐம்பதை கூட கொடுப்பதில்லை. இன்றைக்கும் ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வாங்கக்கூடியவர்கள் ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய பென்ஷன் மூவாயிரத்தி ஐம்பதுக்கும் குறைவாக வழங்கப்படுகிறது. எனவே இதற்கு இன்றைக்கு பே கமிஷனில் உள்ளது போல குறைந்தபட்ச ஓய்வூதியம் உயர்த்தப்பட வேண்டும் என்று அந்த பிரச்சனை இருக்கிறது. மருத்துவ காப்பீடு என்ற பிரச்சனை இருக்கின்றது. இதுக்கு மேல டிஏ ஒவ்வொரு முறை உயரும் பொழுதும் முறையாக அந்த டிஏ உயர்வு வர வேண்டும். இன்றைக்கும் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திலே இருக்கின்றார்கள். நேற்றைக்கு கூட செயலாளரிடம் பேசினோம். இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இவ்வளவு பிரச்சனை வந்ததற்கு காரணம், ஓய்வூதிய திட்டத்திலே சிக்கலுக்கு வந்ததற்கு காரணம், ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணிக்கு சேர்ந்தவர்களை இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இருந்து வெளியேற்றியதுதான். இந்த ஓய்வூதிய திட்டத்திலிருந்து வெளியேற்றுவதுதான் மிக முக்கியமான காரணம். ஏனென்றால் இந்த ஓய்வூதிய திட்டமே என்ன, ஒருத்தர் ரிட்டையர் ஆகும் பொழுது இன்னொருவர் அவருக்கு பதிலாக வேலைக்கு சேர்ந்து அவர் பென்ஷன் ட்ரஸ்டுக்கு தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை செலுத்தணும். அப்படி தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை செலுத்தாவிட்டால் ஓய்வூதிய ட்ரஸ்ட்ல பணம் எங்கே இருக்கும்? இதெல்லாம் நன்கு தெரிந்த பிறகு கூட ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியம் என்று அதிமுக ஆட்சியிலே உத்தரவு போட்டார்கள். அதிமுக போட்ட உத்தரவை திமுக அப்படியே அமுல்படுத்தியது. கடந்த இருபது ஆண்டுகளாக திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி இந்த ஓய்வூதியர்கள் விஷயத்திலே, ஓய்வூதிய திட்டம் விஷயத்திலே மிகப்பெரிய மோசடியை செய்தார்கள்.